இதுவரையில் எல்லாரும் பேசுகிறவங்க எல்லாரும் அடிப்படை விதிகளை பற்றி பேசுகிறாங்க ஒழிய முக்கியமாக நாம் கவனிச்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டால், தமிழ்நாட்டில் ஜோசிய புஸ்தகங்கள் எழுதப்பட்டு இருக்கிறதா இல்லையா, தமிழில் நூல்கள் உள்ளனவா இல்லையா பார்க்கும் பொழுது தமிழ் நூல்கள் நிறையா இருக்குது. இந்த தமிழ் நூல்கள் ஆராய்ச்சி பண்ணுற ஜோசியர்களில் எனக்கு தெரிஞ்சு முக்கியமாக தங்கவேலு திண்டுக்கல், கீழவளவு சுப்பிரமணியம் ரெண்டு பேரும் இந்த தமிழ் நூல்களை இருக்கக்கூடிய விஷயங்களை வெளிக்கு கொண்டு வராங்க அவங்க. உதாரணமாக இப்போ நண்பர் ஒருவர் பேசும் பொழுது குரு 2, 5, 7, 9, 14 இடங்களில் இருந்தால்தான் குருபலம் என்று சொன்னார். ஆனால் திருஷ்டிவசாத் குரு, ஸ்தானவசாத் சனி, அதுதான் பிரின்சிபல். சனி இருக்கும் இடத்துக்கு ஏற்றவாறு பலனை கொடுப்பார். குருவுக்கு அவர் எங்கே இருந்தாலும் சரி, அவர் பார்க்குற இடம்தான் வழங்கும். குரு பார்க்குற இடம் வழங்கும் ஒழிஞ்சு குரு இருக்கிற இடத்தை வச்சு யாரும் சொல்கிறது கிடையாது. உதாரணமாக நீங்கள் வேணால் எடுத்துக்கலாம், துலாலக்ன ஜாதக பெண்களை எடுத்துக்கோங்க. துலாலக்கணத்தில் பிறந்த பெண்கள் பலர் திருமணம் ஆகாமல் இருக்கிறார்கள். திருமணத்துக்கு மரம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் பெற்றோர்கள். நீங்கள் நிச்சயமாக சொல்லலாம், துலாலக்கணத்தில் பிறந்த பெண்களுக்கு அடுத்த குரு பயிற்சிக்குள் நிச்சயம் கல்யாணம் நடக்கும். காரணம் என்ன? There is பெண்களுக்கு 8ஆம் இடம் மாங்கல்யஸ்தானம், அது யாரும் டவுட் பண்ண முடியாது. இந்த 8ஆம் இடத்துக்கு there is double transit, ரெட்டை கோச்சாரம். குரு சனி ரெண்டு பேரும் சேர்ந்து 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால துலாலக்ன ஜாதகத்தில் பிறந்த பெண்களுக்கு 100க்கு 99% கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல்ல நம்ம தங்கவேலு இல்லையா திண்டுக்கல் அவர் எழுதியிருக்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு ஜாதகத்தை எடை போடுவது எப்படி? ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்த உடனே இது யோக ஜாதகமா அல்லது அவயோக ஜாதகமா என்று எடுத்த உடனே எப்படி பேசுறது தெரியும். அதுக்கு விதி மதி கதி மூணையும் பார்க்கணும். விதி என்பது லக்னம், உயிர். மதி என்பது ராசி, உடல். உயிர் இருக்கிறதுக்கு உடல் இருந்தால் தானே உயிர் வேலை செய்ய முடியும். உடல் இல்லாமல் எப்படி உயிர் வேலை செய்யும்? உயிர் போயிட்டால் உடலை பிணம்னு சொல்லிவிடும். ரெண்டு. மூன்றாவது என்னன்னு கேட்டீங்கன்னா கதி. இந்த உயிர் வந்து உடலுக்குள்ளே இருக்கும் பொழுது அது ரெண்டு சேர்ந்து இயங்க வைக்கிறது கதி. கதி என்பது என்ன? சூரியன் இருக்க விடம். ஆக ஜாதகத்தில் முக்கியமான அந்த பங்கு வகிப்பது விதி என்னும் லக்னம், அதுதான் உயிர். கதி என்னும் மதி என்னும் ராசி, அது உடல். மூன்றாவதாக இந்த உயிரை உடலை ஒன்று சேர்த்து செயல்பட வைப்பது கதி, சூரியன். இந்த மூன்றும் ஒரே ராசியில் அமர்ந்தால் லக்னம், சூரியன், சந்திரன் இந்த மூன்று பேரும் ஒரே ராசியில் அமர்ந்தால் நம்பர் 1 ஜாதகம், ஒன்றாம் நம்பர் ஜாதகம். அவன் வாழ்க்கையில் எந்த அளவு முன்னுக்கு வருவான்னு சொல்ல முடியாது. அவனுடைய வார்த்தைக்கு யார் யார் கட்டுப்படுவான்னு சொல்ல உலகமே கட்டுப்படும். அவ்வளவு தைரியம் உள்ளவன். உதாரணத்துக்கு சொல்றேன்னு சொன்னால் ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவர் கும்ப லக்னம், கும்பராசி, கும்பத்திலேயே சூரியன், மூணு பேரும் ஒரே இடத்துல இருக்கார். எவர் ஒரு ஜாதகத்தில் இது மூணு ஒரே ராசியில் இருக்கோ அந்த ஜாதகம் நம்பர் 1 ராஜயோக ஜாதகம். அடுத்தது ஏதாவது ரெண்டு ஒன்றா இருக்கும், ஒன்று இது கேந்திரத்தில் இருக்கும். உதாரணமாக லக்னத்தில் சூரியன் இருப்பார், லக்னத்துக்கு கேந்திரத்தில் சந்திரன் இருப்பார். அல்லது லக்னமும் சந்திரனும் ஒன்றா இருப்பாங்க, சூரியன் கேந்திரத்தில் இருப்பார். இது ரெண்டாம் தர ஜாதகம். இது அரை யோகம் ஒன்று சொல்லலாம். இது ஒரு ராஜயோகம் உள்ள ஜாதகம் தான். மூணாவது பேசினீங்கன்னா மூணு தனித்தனியாக இருக்கும், ஆனால் ஒன்றுக்கு ஒன்று கேந்திரத்தில் இருக்கும். லக்னம், சூரியன், சந்திரன் மூணு ஒன்றுக்கு ஒன்று கேந்திரத்தில் இருந்தால் மூன்றாம் தர ராஜயோகம் உள்ள ஜாதகம் என்று சொல்லுகிறார். இதை பயிர்கிறார். இதெல்லாம் வந்து இதில் ஒரு சந்தேகம் வரும். முக்கால்வாசி ஜோசியர்கள் என்னன்னா சூரியன் சந்திரன் ஒன்றா சேர்ந்து இருந்தால் அமாவாசை திதி, அமாவாசை திதியில் குழந்தை பிறக்கிறது அவ்வளவு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
They are luminaries, no doubt about it. But you people don't predict like that. That's the whole trouble. சூரிய சந்திரன் ஒன்றா சேர்ந்திருந்தா அமாவாசை. ஒரு ஆசிரியர் எழுதியிருந்தார் ஒரு பத்திரிகையில், அமாவாசையில் குழந்தை பிறந்தா பொய் சொல்லும், திருடும், இந்த ரெண்டு கெட்ட பழக்கமும் அதுக்கிட்ட இருக்கும், என்னை பெரிய குழந்தை ரெண்டு அப்படின்னு. பட் தமிழ் நூல்கள்லாம் என்ன சொல்கிறது? அருணனும் அழகுபதியும் சேர்ந்து கேந்திரத்தில் நிற்கில். அங்கே நோட் பண்ணுங்க, கேந்திரம். அருணனும் அழகுபதியும் சேர்ந்து கேந்திரத்தில் நிற்கில் கார்மேகம் கலைந்து விடுபட்ட சந்திரன் எப்படி உலகத்தை பிரகாசிக்க செய்கிறாரோ அதே மாதிரி சூரிய சந்திரன் ஒன்றா இருந்து பிறந்த ஜாதகத்தில் சந்திர தசை வரும்போது பல எவ்வளோ தூரம் பிரகாசிக்க வைப்பாங்கன்னு அவருக்கு தான் தெரியும். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டேன்னா, நாம் இதெல்லாம் கவனிக்கிறது இல்லை. இப்போ குருபலனா என்னன்னா 2 7 9 10 11 5 இருந்தால் சொல்லிட்டார் குருபலன். குரு பார்க்கும் இடத்தை வச்சு தானே பலன் சொல்லணும். அவர் 7ல் இருந்தால் என்ன பார்ப்பார்? லக்னத்தை பார்ப்பார், 11 பார்ப்பார், 3ஆம் இடத்தை பார்ப்பார். அவர் பார்க்கும் இடங்கள் நடக்கும். குருவுக்கு திருஷ்டிவசாத் பலன் சொல்லணும், ஸ்தானவசாத் யாருக்கு சொல்லணும்னா சனிக்கு சொல்லணும். இந்த சனியை பற்றி பேசுகிற போது எல்லாரும் பயப்படுறது என்ன? அஷ்டம சனி, இன்னொன்று 7 நாள் சனி. இந்த 7 நாள் சனியில் 7.5 வருஷம் யாரையும் தொந்தரவு பண்ணுறது கிடையாது. அவர் பாதி நன்மை பாதி கெடுதல் மாறி மாறி வரும். இந்த 7.5 வருஷமாக கெடுதல் பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா ஆனால் நம்மகிட்ட மகரிஷியை கூட தாக்கு பிடிக்க முடியாது. அதனால் சனி பகவான் 7 நாள் சனியில் பாதி பீரியடு நல்லா இருக்கும், பாதி பீரியடு கெடுதல் இருக்கும், அது மாறி மாறி வரும். இதை பற்றி சுந்தர வரதாச்சாரியார் ரொம்ப அழகாக எழுதியிருக்கார் டீட்டெயில்டாக. அவர் இல்லை போயிட்டார். ஆக இந்த ஜாதகத்தை இடம் போடுறதுக்கு நாம் எதை யூஸ் பண்ணுறோம்? விதி மதி கதி மூணையும் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறோம். ஆனால் இந்த விதி மதியும் கதியும் ஒன்றா சேர்ந்தா நல்லது அல்ல என்கிற ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்கிறது. ஒன்று. ரெண்டு, இந்த ரெண்டாவது தப்பான அபிப்பிராயம் என்னன்னா சனி செவ்வாய் சேர்க்கை. சனி செவ்வாய் சேர்ந்து இருக்கும் இடம் பாழ். சனி செவ்வாய் இருவரும் சேர்ந்து பார்க்கும் இடம் பாழ். இது தமிழ் நூலிலே இருக்குது. ஆனால் சில லக்னங்களுக்கு இது பொருந்தாது. இது பொதுவாக சொல்ற ரூல். தனு லக்னத்தை எடுத்துக்கணும். செவ்வாய் தனாதிபதி, சனி லாபாதிபதி. தனாதிபதி லாபாதிபதியை பரிவர்த்தனை ஆனாலும் சேர்ந்து 2 அல்லது 11 இருந்தாலும் இல்லை ஆட்சி ஆனாலும் நல்ல தனயோகம் உள்ள ஜாதகம்னு சொல்கிறோம். இந்த இடத்துல எதை வச்சு பேசுகிறோம்? நம்ம ஆதிபத்தியத்தை எடுத்துக்கிறோம். ஆதிபத்தியம் தான் முக்கியமாக வருது. உதாரணமாக நம்ம கௌசியன் சார் இருக்கார். ராத்திரி 11 காலம்புற 11 மணிக்கு ஒரு ஜீப் ஒன்று நிற்கிறது. போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து கதவை தட்டுறாரு, ஒரு ஒய்ஃப் திறக்கிறார், உள்ளே வர்றார். எய்த்த விட்டு பக்கத்து வீட்டில் என்ன சொல்கிறான், ஆஹா ஜோசியா ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, போலீஸ் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாச்சு அப்படின்னு. ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த போலீஸ் எப்படின்னா கை நிறைய ஏதோ சாமான் எடுத்துகிட்டு போகிறான். பட்டியா சீஸ் பண்ணிக்கிட்டு போகிறான். என்னமோ ஆனால் கடைசியில் என்னன்னு கேட்டீங்கன்னா, கௌசிகன் கேட்டால் அது யார் என்ன, அது என் மாப்பிள்ளையா, என் மாப்பிள்ளை வந்துட்டு போகிறாரு, ஏதோ ஆஃபீஸ் டியூட்டியாக மெட்ராஸ் இருந்தார் யூனிஃபார்மில் அப்படியே தலையை காட்டிட்டு போகிறாரு. இல்லைன்னா என் பொண்ணு அவர் தலையை பொட்டை பொட்டை அடிச்சிடும். ஸோ இந்த இடத்துல என்ன ஆகுது, ஆதிபத்தியம் முக்கியமாக பேசுறது. இந்த சனி எந்தெந்த ஜாதகத்தில் மூணாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கறாரோ எழுதி வச்சுக்கலாம் நீங்கள். சனி செவ்வாயை மூன்றாம் பார்வையாக பார்த்தால் அந்த ஜாதகன் either a mathematician or a scientist. ஒன்று மேத்தமேட்டிக்ஸ் படிப்பான், இல்லை சயின்ஸ் படிப்பான். ஃபர்ஸ்ட் குரூப் ஆர் செகண்ட் group. அவங்க காமர்ஸ் தான் பார்ப்பாங்க. இந்த செவ்வாய் 11 இருக்கிற போது அவரோட ராகு சேர்ந்துட்டா என்ன ஆகும்? செவ்வாய ராகுவும் சேர்ந்து 11ஆம் இடத்தில் இருந்தால் அவன் என்ன படித்தானோ பள்ளிக்கூடத்தில் அதையே சொல்லிக் கொடுக்குற வாத்தியார் தொழிலில் தான் இருப்பான். இப்போ எனக்கு செவ்வாய் ராகு 11. நான் இன்ஜினியரிங் படித்தேன். நான் வந்து கான்ட்ராக்டர் வேலை செஞ்சுவிட்டு அப்புறம் தனி கான்ட்ராக்டர்லாம் எடுத்துகிட்டு கடைசியில் வாத்தியார் உத்தியோகத்துக்கு போய் engineering instructor, senior engineering instructor தான் ரிட்டையர் ஆகி பென்ஷன் வாங்குறேன். காரணம் 11 சூரிய செவ்வாய் ராகு ரெண்டு பேரும் இருந்தால் அவன் என்ன பாடம் படித்தானோ அதே பாடத்தை சொல்லிக் கொடுக்கும் வாத்தியாராக இருப்பான். இது ரெண்டாம். இதில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, துலா லக்னத்தை எடுத்தவன் சொல்லி சொன்னால் குரு சுபரா பாவியா.
துலா லக்னத்தில் குரு சுபரா பாபியா?
சுபர் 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 சுபர்.
சுபர். எப்படி எப்படி சுபர்? மூணாம் ஆதிபத்தியம் ஆறாம் ஆதிபத்தியம்.
3 வீரியஸ்தானம், 3வது ஜெய உபஸ்தானம், 6 ரோகஸ்தானம்.
சரி, 6 ரோகஸ்தானம்.
ஆனால் 3 வந்து முக்கோண
இந்த 3 6 கூடிய குரு துலா லக்னத்துக்கு சந்திரனோட சேர்ந்தா என்ன ஆகும்? 10ஆம் ஆதி 6ஆம் ஆதியோட சேர்ந்து கெட்டுட்டான். அதானே சொல்கிறோம், வேற என்ன சொல்கிறோம் நாம? 10 கூடிய சந்திரன் 6 கூடிய குருவுடன் சேர்ந்து கெட்டுட்டான். ஆனால் தமிழில் கொடுத்துருக்கிற ஸ்பெஷல் ரூல் என்ன தெரியுமா? 10ஆம் இடத்தில் ஆட்சி பெறும் கிரகமும் 10ஆம் இடத்தில் ஆட்சி பெறும் கிரகமும் 10ஆம் இடத்தில் உச்சம் பெறும் கிரகமும் 10ஆம் ஆதி 10 உச்சம் பெறுவன இவன் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சுபஸ்தானம் பட்டு இருந்தால் கட்டாயம் அவன் வாழ்க்கையில் தொழில் நல்லா முன்னேறுவோம். இதுக்கு உதாரணம் வேணும்னு கேட்டீங்கன்னா முரசொலி மாறன். அவர் எம்பி, அவருடைய படம் இன்றைக்கும் அந்த பார்லிமெண்ட்டில் இருக்குது. அவருடைய நினைவுனால கொண்டாடுறாங்க எல்லாரும், எல்லா எம்பிகளும். காரணம் என்னன்னா, 10ஆம் இடமான கடகத்தில் உச்சம் பெறும் குருவும் கடகமான 10ஆம் இடமான கடகத்தை அதிபதியான சந்திரனும் சேர்ந்து லக்னத்தில் இருப்பதுதான் காரணம். ஸோ 10 குடையவனும் 10ஆம் இடத்தில் உச்சம் பெறுபவனும் சேர்ந்து இருந்தால் அது உத்தியோகத்தில் தொழில்துறையில் ரொம்ப தூரம் மேலே போயிட்டு எவ்வளோன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி நிறைய அநேகமான விஷயங்கள்லாம் இருக்குது. அவர் சொன்னார், அவர் குரு 2 7 5 7 9 11 இருந்தால் தான் கல்யாணம் குரு பலம், இல்லாட்டா இல்லைன்னு. 2ல இருந்து எட்டாம் இடத்தை பார்ப்பார், 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, தொழில் முன்னேற்றம் அடையும் இல்லையா? குருவனுடைய பார்வைக்கு பலன் சொல்ல குரு இருக்கிற இடத்துக்கு சொல்லக்கூடாது. அதுதான் தமிழ் நூல் சொல்றது. ஸ்தானவசாத் சனி, திருஷ்டிவசாத் குரு பலன் சொல்லணும். குருவுக்கு பலன் சொல்லும் போது அவர் எந்தெந்த இடங்களை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி, குரு பார்க்க கோடி புண்ணியம். அந்த குருவால் பார்க்கப்பட்ட கிரகத்துக்கு ஏற்பட்ட தோஷம் நீங்கிடும். அதை கெட்ட பலன் கொடுக்கறதுக்கு பதிலாக நல்ல பலன் கொடுக்கும். ஆக கூடி நாம் கூடுமான வரையிலும் தமிழ் நூல்களில் சொல்லப்பட்டுள்ள தமிழ் நூல்களில் ஆராய்ச்சி செய்யணும். ஏன்னா தமிழ் நூலில் யாரும் ஆராய்ச்சி செய்யலை, அதை யாரும் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணலை. காரணம் என்னன்னா, அதில் ஜோசி எழுதி நல்லா பாட்டாக எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த பாட்டை யார் படிக்கிறா, யார் அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிக்கிறா? அதனால் யாரும் பண்ணுறது இல்லை. தமிழ் நூல்களை ஜாஸ்தி படிங்கள். அதில் நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்குது, ஒன்றும் குறைச்சல் இல்லை. தமிழ் நூலில் படிக்கிறதுனால உங்களுக்கு பல விதத்தில் நல்ல அறிவு ஏற்படுறது, நல்ல தேர்ச்சி கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு 6 மணிக்கு அடுத்த ஃபங்க்ஷன் ஆரம்பம் வந்து உட்காந்துட்டார் பக்கத்தில். இன்னும் 6 அடிக்க இன்னும் 2 நிமிஷம் இருக்குது. அவர் கிடையாதுல 5 நிமிஷம் இருக்குது. ஆகையினால And I am always not denying you. புரியுதா? ஸோ மணி 6 ஆயிடுத்து, அடுத்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்க போகிறாங்க. ஆகையினால என்னுடைய பேச்சை இத்தோடு நிறுத்துகிறேன். இந்த அசிங்கப்பதனமான பேச்சு இத்தோட முடிவுக்கு வருது. வணக்கம். நன்றி.